குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த பதிவில் சிம்ம லக்னமும் செவ்வாயும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் ஒவ்வொரு வீட்லேயும் எப்படிப்பட்ட பலனை தருவார் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சிம்மம் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் அதிநட்பு வீடு. சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 4 மற்றும் 9க்கு அதிபதியாக வரவர். அதனால் ஒரு கேந்திரஸ்தானத்துக்கும் ஒரு திரிகோணஸ்தானத்துக்கும் அதிபதியாக வந்து ராஜயோகத்தை கொடுக்கிறவர் தான் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் அதிநட்பு வீடான சிம்மத்தில் இருக்கிறது ரொம்ப ஒரு சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தர் சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாயே சிம்மத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க பெரிய ஒரு தைரியசாலியாகவும் எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பார். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆலோசகராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் கொடுத்துரும். ஒரு சிலர் பாலிட்டிக்ஸில் பெரிய ஆளாக இருப்பாங்க. அந்த பார்ட்டியை நிர்வாகம் பண்ணுற திறமையெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நிர்வாக திறமை இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. ஒரு சில கம்பெனியில் கூட பெரிய பெரிய பொசிஷன்ஸ்லாம் இவங்க நல்லா செயல்படுவாங்க. பெண்கள் ரொம்ப சிறப்பாக இந்த அமைப்பில் இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய திறமையெல்லாம் பெண்களுக்கு இருக்கும். அதுபோல் வீட்டில் கூட அவங்க ஆட்சியை அவங்க கையில் எடுத்துப்பாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை வரவு செலவு முதற்கொண்டு எல்லா விஷயத்தையும் அவங்க தான் வழி நடத்துவாங்க. ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு ஒரு நிர்வாக திறமை இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த செவ்வாய் இரண்டாம் இடமான கன்னியில் இருக்கும்போது நல்லா சிறப்பாக பேசுவாங்க. சாதுரியமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துரும். அவங்களுடைய பேச்சாற்றலே நிறைய பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். குறிப்பாக பள்ளி ஆசிரியர்களாக இருக்கிறவங்க, அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதிரி நல்ல யோகத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். நிறைய பேர் அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஒரு சில பேர் சோஷியல் மீடியாவில் கூட அவங்க நல்லா சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக லாங்குவேஜஸ்லாம் கற்றுக் கொடுக்குறவங்க, இங்கிலீஷ் ஒக்காபுலரி, அது பிறகு மற்ற லாங்குவேஜெல்லாம் சொல்லிக் கொடுக்குறவங்க, வேறு நாட்டு மொழிகளை கற்றுக் கொடுக்குறவங்க, இப்படிலாம் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கெலாம் நல்லா சிறப்பான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே செவ்வாய் துலாம்ங்கிற இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நல்ல கலைத்திறமை இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பாங்க. மூன்றாம் இடம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கலைத்திறமை, எழுத்து, பாட்டுலாம் ரொம்ப சிறப்பாக வரும். அவங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனை திறமை இருக்கும். கவிதை நயமாக எழுதுறதுக்கான ஒரு ஆற்றல் இருக்கும். ஒரு சில பேர் கலைத்துறையில் ஒரு பாடகராக இருக்கக்கூடிய சான்சஸும் இருக்கும். பெண்களாக இருந்தால் நடனம், இசை, இப்படி நல்ல விஷயங்களெல்லாம் அவங்க ஈடுபடுவாங்க. செவ்வாய் நாலாம் இடத்துல ஆட்சி பெறும்போது, அதாவது விருச்சிகத்தில் ஆட்சி பெறும்போது சொந்த வீடு, வண்டி, வாகன யோகம்லாம் இருக்கும். அதேபோல் சிறப்பாக படிப்பாங்க. ஒரு சின்ன வயசில் செவ்வாய் தசை வந்ததுன்னா அவங்க கொடி கட்டி பறப்பாங்க. அவங்களுடைய சாதனை ஸ்கூல் கூட பேர் எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு மிடில் ஏஜில் வரும்போது ஒரு வீடு வாங்குகிற யோகம், ஒரு நிலம் வாங்குகிற யோகம், புதுசாக ஒரு பங்களா கூட கட்டுவாங்க. அப்படி ஒரு ஒரு நல்ல அமைப்பு ஒரு சில பேருக்கு கொடுத்துரும். ஒரு சில பேர் பிரயாணம் மேற்கொள்வாங்க. அதுபோல் பங்கு சந்தையில் லாபம் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலிமா நல்ல ஒரு பண வரவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் 5ஆம் இடமான தனுசில் இருக்கும்போது பிரயாணங்கள் நிறைய அவங்க மேற்கொள்வாங்க. குறிப்பாக ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக நிறைய இடத்துக்கு போவாங்க. இந்த வீட்டுக்கெலாம் போயிட்டு புரோகிதம் பண்ணி வைக்கக்கூடிய புரோகிதர்களுக்கெலாம் வந்து இப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது. இப்போ நிறைய வீட்டுக்கு போய் அவங்களுக்கு நல்ல காரியம், சுபகாரியம், ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி கொடுக்குறவங்க, கிரகப்பிரவேசம், கணபதி ஹோமம் இப்படிலாம் ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் வரும். ஒரு சில பேர் தான் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வேறொரு மாநிலத்துக்கு போகிறதோ இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, கும்பாபிஷேகம் போன்ற நல்ல சுப நிகழ்ச்சிகள்லாம் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வரும். சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் 6ஆம் இடத்துல உச்சமடையும் போது இவங்களுக்கு கடன் மூலியமாக நல்ல லாபமும் இருக்கும். எவ்வளோ கடன் வாங்கினாலும் இவங்களால் ஈஸியாக கட்டிட முடியும். அதுபோல் ஒரு சில நேரங்களில் கடன் கொடுத்தவங்க திருப்பி கேட்க கூட மறந்துடுவாங்க. பேங்க்கில் லோன் எடுத்தால் கூட இவங்களால் பேங்க் வந்து வேறு ஏதோ ஒரு காரணமான திவால் ஆகிடும், இவங்க பணம் கட்ட வேண்டிய தேவை கூட இருக்காது. அதுபோல் விவசாய கடன்லாம் பார்த்தோம்னா அரசாங்கத்தாலே தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் வந்துடும். இப்போ இவங்க எப்படிப்பட்டாலும் இவங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே மாறிடும். அதுபோல் காம்படிட்டர்ஸ்லாம் ஈஸியாக ஜெயிக்க முடியும். இவங்க எதிரிகளோட இவங்க நண்பர்களாக மாறுறதுக்கான அமைப்பு இருக்கும். இப்படி நல்ல சிறப்பான யோகம் கொடுக்கும். பெண்களுக்கு பிஸ்னஸில் யோகத்தை கொடுத்துரும்னே சொல்லலாம். செவ்வாய் கும்பத்தில் இருக்கும்போது தாமத திருமணம், கணவன் மனைவிக்குள்ளே தேவையற்ற ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஈகோ ப்ராப்ளம்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம நண்பர்கள் கூட கொஞ்சம் சந்தேகப்படுவாங்க. இப்போ இவங்க என்ன தான் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட இவங்களுக்கு நம்பிக்கை வராது. அதுபோல் பிஸ்னஸ்லையும் நிறைய பேரை பகச்சிப்பாங்க. தேவையற்ற குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். செவ்வாய் 8ஆம் இடமான மீனத்தில் இருக்கும்போது எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். அப்போ சோஷியல் மீடியா போன்ற ஒரு விஷயங்களில் சில பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சோஷியல் மீடியா மூலியமாக பதிவிடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அரசு சம்மந்தப்பட்ட ஒரு சில வேலைகள் இவங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக நாடு விட்டு நாடு போய் நம்மளுடைய அம்பாசிடர்ஸாக ஒர்க் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம், அது ஒரு இன்னொரு தூதரகத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு தங்கம் வெள்ளி போன்ற ஆபரண சேர்க்கை அமையும். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். இப்போ யார் மூலியமாக கிஃப்ட்லாம் அதிகமாக கிடைக்கும். செவ்வாய் 9ஆம் இடமான மேஷத்தில் ஆட்சி பெறும்போது தந்தையார் வழி சப்போர்ட் நல்லாயிருக்கும். ஒரு சில பேருக்கு சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் இவங்களுக்கு ஈஸியாக அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கும். இவங்க பெருசாக சொத்து சேர்க்கலன்னா கூட அவங்களுக்கு பூர்வீகம் அவங்களுக்கு தந்தையார் மூலியமாகவோ இல்லைன்னா அவங்களுடைய தாத்தா மூலியமாக அவங்களுக்கு சொத்துக்கள் கிடச்சி அது மூலியமாக அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும். அதுபோல் ஒரு சிலருக்கு தன்னுடைய அப்பா இல்லைன்னா தாத்தா செய்யக்கூடிய பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடிய யோகமும் இருக்கும். ஒரு சிலர் ஸ்பிரிச்சுவல் விஷயங்களில் ஈடுபடுவாங்க. இதே செவ்வாய் 10ஆம் இடமான ரிஷபத்தில் இருக்கும்போது மருத்துவத்துறையில் சில பேருக்கு சக்ஸஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக ஒர்க் பண்ணுவாங்க. அதே போல் இந்த ஆயுர்வேதிக் மெடிசன், சித்தா மெடிசன் இந்த மாதிரி துறையிலும் ஒரு சில பேர் வேலை செய்வாங்க. நீரை ஆதாரமாக வச்சு அது மூலிமா மருந்துகளை தயாரிக்கக்கூடிய மருத்துவர்கள் இந்த மாதிரி அமைப்பில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அதுபோல் ஒரு சிலர் ice cream, cool drink shop, catering கூட ஓரளவுக்கு சில பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செவ்வாய் மிதுனம்ங்கிற இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கும்போது மூத்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் அமையறதுக்கான ஒரு வாய்ப்பும் வரும். அதுபோல் பிஸ்னஸில் நல்ல லாபகரமாக இருக்கும். குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் லாபகரமாக இருக்க சான்ஸ் இருக்குது. அதுபோல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லலாம் உங்களுக்கு நல்ல லாபம் தரும். ஒரு சிலருக்கு அரசியல்லையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இதே செவ்வாய் 12ஆம் இடத்துல நீச்சம் அடையும் போது வீண் விரயங்கள், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழலும், ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் மூலியமாக பிரச்சனைகள் ஏற்படும். அதுபோல் தாயார் சந்தையார் குறிப்பாக 4ஆம் இடத்துக்கும் அதிபத்தியம் வகிக்கிறாரு, 9ஆம் இடத்துக்கும் அதிபத்தியம் வகிக்கிறதால குறிப்பாக தன்னுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் அதிக பிரச்சனைகள் இவங்க சந்திப்பாங்க. இவங்களுக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸும் சரியாக ஒத்து போகாது, தகராறும் பிரச்சனைகளும் அதிக அதிகமாக இருக்கும். அதுபோல் இவங்களுக்கு நிம்மதியான தூக்கமும் இருக்காது. ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் வரும். இப்படிப்பட்ட அமைப்புகள் செவ்வாய் 12ஆம் இடத்துல கொடுத்துருவார். ஒரு சிலருக்கு மருத்துவ ரீதியாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனால் ஒரு மருத்துவராக ஆக முடியாது. அதுபோல் ஒரு போலீஸில் ஜாயின் பண்ணி வேலை பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, கனவு காணுவாங்க, ஆனால் எக்ஸாமில் பாஸ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி ஒரு சில குவாலிஃபிகேஷனில் இவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காம போயிடும். ஸோ நிராசைகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த துறைக்கு உண்டான அத்தனை திறமைகளும் இவங்க வச்சுருப்பாங்க. இவங்க வந்து ஒரு மருத்துவராக இல்லைன்னா கூட மருத்துவத்தை பற்றி நல்லா பேசுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் செவ்வாய் கொடுத்துரும்னு சொல்லலாம். இப்போது சிம்ம லக்னத்துக்கு செவ்வாயோட அமைப்பை நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்த வீடியோவில் கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் எப்படிப்பட்ட யோகத்தை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.